Hello students, welcome to Shyni Maths. ஒன்பதாம் வகுப்பு பயிற்சி 3.2ல் ஆறாவது கொஸ்டின் பார்க்கலாம். பின்வரும் வரைபடங்களால் குறிக்கப்படும் பல்லுறுப்பு கோவைகளின் பூஜ்ஜியங்களின் எண்ணிக்கையை காண்க. இங்க நம்ம பூஜ்ஜியங்களோட எண்ணிக்கை தான் கண்டுபிடிக்கணும், சரிங்களா? பாருங்க, ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன் இங்க ஒரு வரைபடம் கொடுத்துருக்காங்க. பூஜ்ஜியங்களோட எண்ணிக்கை கண்டுபிடிக்கணும்னா நீங்க எக்ஸ் அச்சை மட்டும் பார்த்தா போதும். இது எக்ஸ் அச்சு, இது ஒய் அச்சு. நீங்க எக்ஸ் அச்சை மட்டும் பார்த்தா போதும். அதாவது இந்த வளைவரை இந்த எக்ஸ் அச்சுல எத்தனை முறை தொடுதோ அதுதான் பூஜ்ஜியங்களோட எண்ணிக்கை. பாருங்க, 1 2, 2 முறை தொட்டிருக்கு. அப்போ பூஜ்ஜியங்களோட எண்ணிக்கை எவ்வளவு? 2. எழுதிக்கலாம். பூஜ்ஜியங்களின் எண்ணிக்கை is equal to 2. அடுத்து செகண்ட் சப்டிவிஷன் பாருங்க, எக்ஸ் அச்சு இதுல 1 2 3, 3 முறை தொடுது. அப்போ பூஜ்ஜியங்களோட எண்ணிக்கை எவ்வளவு? 3ன்னு எழுதிக்கலாம். இனி தேர்ட் சப்டிவிஷன் என்ன இருக்கு? இது எக்ஸ் அச்சு, இதுல வளைவரை படவே இல்லை. எக்ஸ் அச்சுக்கு மேலதான் வளைவரை இருக்கு, சரிங்களா? அப்ப எக்ஸ் அச்சுல இங்க படவே இல்லை. அப்போ பூஜ்ஜியங்களோட எண்ணிக்கை எவ்வளவு? 0. எதுவுமே படல, அதனால நீங்க 0ன்னு எழுதிக்கோங்க. இனி ஃபோர்த் சப்டிவிஷன் இங்க இருக்கு. இது எக்ஸ் அச்சு, இதுல வளைவரை ஒரு முறை தான் தொட்டிருக்கு. அப்போ பூஜ்ஜியங்களோட எண்ணிக்கை என்னது? 1. ஏன்னா ஒரு முறை தான் தொட்டிருக்கு. அப்போ 1ன்னு எழுதிக்கலாம். இனி ஃபிஃப்த் சப்டிவிஷன் இங்க இருக்கு பாருங்க. இது எக்ஸ் அச்சு, இதுல ஒரு முறை பட்டிருக்கு. அப்போ பூஜ்ஜியங்களோட எண்ணிக்கை எவ்வளவு? 1ன்னு எழுதிக்கலாம். ஓகே, இவ்வளவுதான் இந்த சம். இதோட இந்த பயிற்சி முடியுது. என்னோட டீச்சிங் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம அப்லோட் பண்ற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே வரும். Thanks for வாட்சிங்.